Hi, five minutes with doctor சத்யால இன்னைக்கு ஒருமனப்பாட்டின் ஜெபம். போன வாரம் உங்க கூட ஜெபத்தை குறித்து தான் நான் பேசினேன். தேவனோடு கூட பேசுவது தான் ஜெபம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இன்னைக்கு இது ஒரு டைப் ஆஃப் ப்ரேயர், ஒருமனப்பாட்டின் ஜெபம். ஸோ இந்த ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டு பேர் வேணும். மேக்சிமம் எத்தனை பேர் வேணாலும் சேர்ந்து இந்த ஜெபத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் மினிமம் ஒருமனப்படுவதற்கு ரெண்டு பேர் வேணும். பைபிளில் ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த ஜெபத்தை குறித்து சொல்லியிருக்கிறாரு. அதை உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள். உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற ஒரு காரியத்தை குறித்து பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. இந்த வசனங்கள்ல இருந்து சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மினிமம் ரெண்டு பேர் வேணும் இந்த ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு. செகண்ட் பாயிண்ட், ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிக்கிறதுக்கு டிசைட் பண்ணியாச்சு. தேர்ட் பாயிண்ட், நீங்க பூமியில இருக்கணும். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறவங்க பூமியில இருக்கணும். இதுல உங்க யாருக்குமே டவுட் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஃபோர்த் பாயிண்ட், ஒருமனப்பட வேண்டும். இப்படியெல்லாம் நீங்க இந்த நாலு பாயிண்டையும் டிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவதாக உங்களுக்கு அந்த பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திலிருந்து பதில் உண்டாகும் அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்ட் அங்க சொல்றாரு. இதுல அந்த நாலாவது பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, ஒருமனப்பட வேண்டும். இது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்க. அவங்களுடைய வேவ் லெங்த் வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய ஃபெய்த் லெவல் வேற மாதிரி இருக்கும். ஸோ அவங்கள வந்து ஒருமனப்பட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனாலதான் இந்த ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு உங்க கூட யாரு ஒருமனப்பட முடியுமோ அவங்கள தேடி பிடிச்சி அவங்க கூட நீங்க இந்த ஜெபத்தை ஏறெடுக்கணும். அப்ப நிச்சயமா பதில் கிடைக்கும். இப்ப நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். நீங்க அதுல வந்து ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க போறீங்க. ஸோ இந்த நாலு பாயிண்ட்ஸை டிக் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு டிசிஎஸ்ன்ற கம்பெனியில வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க. நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ண போறீங்க. அப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நீங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க ஜெபம் பண்றதுக்கு, ஓகே டிக். ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்றீங்க, உங்களுக்கு டிசிஎஸ்ல வேலை கிடைக்கணும், டிக். மூணாவது பாயிண்ட் என்னது, நீங்க பூமியில இருக்கணும். ரெண்டு பேரும் பூமியில தான் இருக்கிறீங்க, அப்படிதானே, ஓகே டிக். நாலாவது பாயிண்ட், ஒருமனப்பட. உங்க ஒரு ஃப்ரெண்டு சொல்றாப்ல, ஏய் வேலை கிடைக்க கஷ்டமா இருக்கிற இந்த காலத்துல ஏதோ ஒரு கம்பெனில வேலை கிடைச்சா என்ன, அப்படி நம்ம ஜெபம் பண்ணலாமேன்னு உங்க ஃப்ரெண்டு சொல்றாரு. ஆனா உங்களுக்கு என்ன ஆசை, டிசிஎஸ்ல வேலை கிடைக்கணும். அப்ப இங்க உங்க ரெண்டு பேருக்கு இடையிலயோ ஒரு மனப்பாடு இல்லை, ஒரு கிளாஷ் வருது பாத்தீங்களா. அப்பன்னா அந்த அஞ்சாவது பாயிண்ட் உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து பதில் கிடைக்காது. ஏன்னா அந்த ஜெபத்துல ஒரு மனப்பாடு இல்லை.
இந்த ஒருமனப்பாட்டின் ஜெபம் ரொம்ப பவர்ஃபுல். ஒரு கணவன் மனைவியா நீங்க ஒருமனப்பாட்டின் ஜெபத்தை ஏறெடுக்கலாம். உங்க குடும்பத்துக்காக, உங்க பிள்ளைங்களுக்காக, பிள்ளைங்களுடைய படிப்புக்காக, அவங்களுடைய தேவைகளுக்காக, அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலைக்கு, திருமணத்துக்குன்னு பல காரியங்களுக்காக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒருமனப்பாட்டின் ஜெபத்தை ஏறெடுப்பது ரொம்ப சுலபம், ஏறெடுக்கவும் வேணும். அதே மாதிரி ஒரு அலுவலகத்துல பாத்தீங்கன்னா அந்த மேனேஜரும் அவரோடு கூட இருக்கிற அந்த ஸ்டாஃபும் சேர்ந்து இந்த ஒருமனப்பாட்டின் ஜெபத்தை ஏறெடுக்கலாம். அந்த கம்பெனி நல்ல அடுத்த லெவலுக்கு வளர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கலாம். அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்டுக்காக ஜெபிக்கலாம். இப்படி பல காரியங்களுக்காக, கம்பெனி தேவைகளுக்காக அவங்க ஜெபிக்கலாம். யாருக்கோ கேன்சர் இருக்கு, ரொம்ப பயங்கரமான ஒரு நோய், கேன்சர்னாலே எல்லாருக்கும் பயம் வந்துடும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க விசுவாசிக்கிறீங்க, கேன்சர்ல இருந்து ஜீசஸ் கிரைஸ்ட் சுகம் கொடுக்க முடியும்னு நீங்க விசுவாசிக்கிறீங்க. அப்போ உங்க குடும்பத்துல இருந்தோ இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்தோ ஆஹ் இதே மாதிரி இயேசு மேல நம்பிக்கை உள்ள, அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட்னால கேன்சரை கூட சுகப்படுத்த முடியும்னு விசுவாசிக்கிற யாரையாவது நீங்க உங்க கூட சேர்த்து கொள்ளணும். எதுக்கு? இந்த ஒருமனப்பாட்டின் ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு. அப்படி நீங்க வந்து அவங்கள சேர்த்து கொண்டு அந்த காரியத்துக்காக, அது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, ஜெபிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாகவே அற்புதமான பெரிய பதில்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படிதான் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ரெண்டு பேரோ மூணு பேரோ என் நாமத்தினாலே எங்க கூடி இருக்கிறீங்களோ அவங்க நடுவுல நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எதுக்கு நம்ம நடுவுல இருக்கிறாங்க? நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்முடைய ஜெபங்களை கேட்டு அதற்கான பதிலை கொடுப்பதற்கு தான். அதனால நீங்க இந்த ஒருமனப்பாட்டின் ஜெபத்தை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கணும்னா உங்க கூட யார் ஒருமனப்படியும் ஒருமனப்பட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிங்க. அப்படிப்பட்டவங்களை தேடி நீங்க உங்க கூட ஒருமனப்பாட்டின் ஜெபத்தை ஏறெடுக்கிறதுக்கு கூப்பிடுங்க. சேர்ந்து ஜெபிங்க. ஆச்சரியமான பெரிய பதில்களை நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வீர்கள். ட்ரை பண்ணி பாருங்க. God bless you.